வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்திலே குரு அமர்ந்து நல்லதொரு பலனை கொடுத்து கொண்டிருக்கிற வேலை. ஆனால் உங்க ராசிநாதன் வக்கரகதியில் இது நாள் வரைக்கும் இருந்தார். அதனாலே வரக்கூடிய பணம் வரல, எனக்கு ஏதோ எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு வரல அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு சுணக்கம் இருந்து கொண்டிருந்தது. இதோ இன்னைக்குலேருந்து இன்றைக்கு திங்கட்கிழமையிலேருந்து உங்களுக்கு அந்த விஷயம் சால்வ் ஆயிடுச்சு. 24 பிப்ரவரியிலேருந்து அவர் வக்கரகதியிலிருந்து விலகி செல்கிறார். அதனால் உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். இந்த வாரத்தில் அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கு தொடர்ச்சியாக சந்திரனானவர் செய்யக்கூடிய காரியங்கள்னு போய் பார்க்கும்போது அவர் thanusu ராசிக்குள்ளார இருக்கிறார். உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் இடம். அப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் காரிய தாமதம், 24, 25 கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பெருசாக ஒன்றும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்டை கொடுக்காது. ஆனால் அதுக்கப்புறம் 26ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ரோல் ஓவர் நல்லாயிருக்கும், பணம்லாம் வர ஆரம்பிக்கும். முதல்ல சந்தோஷம் வந்துடும், மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அடுத்தது உங்களுக்கு காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக ஆக போகிறது. 27ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் நினைச்சது நடக்க போகிறது அப்படிங்கிறது விஷயம். அப்போ உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட் எல்லாம் நீங்கள் லைன் அப் பண்ணிக்கோங்க. என்னெல்லாம் பண்ணணும் இந்த வாரம், அதெல்லாம் நான் எப்போ பண்ணணும்னா 26, 27, 28 இந்த 3 நாளில் கரெக்டாக லைன் அப் பண்ணி நீங்கள் சட சடன்னு பண்ண ஆரம்பிக்கும். உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு வேலை ஆக ஆரம்பிச்சிடும். 28ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதி கொஞ்சம் அப்படியே டெய்லி டெய்லியாக இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் பொசிஷன்ஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி போகணுன்னா எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நில புலன்கள் வாங்குவது அப்படிங்கிற விஷயம், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி கார் வாகனங்கள்லாம் வாங்குறதா இருந்தால் அது புதுசாக இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணணும்னு ஆசைங்களா, அதை பற்றின விஷயங்கள், இப்படி சில விஷயங்கள் எல்லாம் இவங்க டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களாக அமையும். அதெல்லாத்தையும் இந்த 28ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சிருங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் நிறையா வருமானா, எஸ், ஃபியூச்சர் பெனிஃபிட் நம்பி பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் டிக் அடிச்சுட்டே போகலாம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சூரியனும் நல்ல பொசிஷனில் இப்போ உட்காந்துருக்கிறார். 10ஆம் இடம்னாலே பைசா கொடுக்குற இடம், அதனால் தனம் வரும். தனம் வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் வரும். சந்தோஷம் வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக பணத்தை செலவு பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வருவோம். அப்போ பணத்தை அழகான ஒரு ரூட்டில் செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே சனி உழைத்தால் பணம் கொடுக்குவார், உழைத்ததுனால ஒரு காரியங்கள் எல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் அழகாக நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இந்த வாரத்திலே எஸ்பெஷலி இந்த டே திங்கட்கிழமை அன்னைக்கு ஏகாதசி ஆரம்பிக்கிறது. அதனால் அன்னைக்கு ரொம்ப நல்ல விரதங்கள்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லது. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக மனதில் கொள்ள வேண்டும். அதே போல் சிவராத்திரியும் போது அவசியம் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை தரிசித்து விபூதியை வந்து நல்லா வாங்கி நெத்தி நிறைய போட்டுட்டு வந்துடணும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். இதை பண்ணினா என்ன ஆகும்னா உங்களுக்கு சகல சம்பத்தும் வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால் இதை பண்ணுங்க, அவசியம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வாழ்க வளத்துடன்.